அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் adhirasam recipe நல்லா ட்ரெடிஷ்னலான மெத்தடில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கொஞ்சம் கூட உதிராது, ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. நான் வெரி ஃபஸ்ட் டைம் இப்போ தான் செய்கிறேன். ஆனால் டேஸ்ட்டும் அந்த டெக்ஸ்சரும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இதுலேருந்து நான் கற்றுக்கிட்டேன் நிறைய டிப்ஸ் அதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் செய்ய போகிறதுனால நான் இந்த மாதிரி கப்பில் கம்மியான அளவு தான் செஞ்சேன். ஸோ அதனால் இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு மாவு பச்சரிசி எடுத்திருக்கேன். கடையில் கேட்டு வாங்குங்க. கொஞ்சம் தடிமனான, அதாவது கொஞ்சம் குண்டு குண்டாக இருக்கக்கூடிய பச்சரிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிரசம் சூப்பராக வரும். நிறைய பேர் என்கிட்ட இந்த டிப் கொடுத்தாங்க. ஸோ நீங்களும் வாங்குறதா இருந்தால் ஒல்லியாக இருக்கிறத விட கொஞ்சம் தடிமனாக இருக்க அரிசி எடுத்துக்கோங்க. இப்போ அரிசியை சுத்தம் பண்ணி நல்லா கழுவிட்டு நம்ம தண்ணி நல்லா வந்து ஊற்றி இதை ஊற வச்சு எடுத்துக்க போகிறோம். ஒரு ரெண்டு மணி நேரம் இந்த அரிசி ஊறட்டும், அப்படியே வச்சுருங்க. இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ஆச்சு. அரிசி சூப்பராக ஊறி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஊறணும். இப்போ ஊறின அரிசியை ஃபஸ்ட்டு வடிச்சுக்கலாம். வடிச்சிட்டு ஒரு துணியை விரித்து வீட்டுக்குள்ளே ஃபேன் காற்றுலேயே ஒரு பதினஞ்சு நிமிஷம் காய வச்சுக்கலாம். இதை வெயிலெல்லாம் காய வைக்கக்கூடாது, ஏன்னா அந்த அரிசியில் ஈரம் இருக்கும் போதே நம்ம அரைக்கணும். ஸோ ஒரு பதினஞ்சு நிமிஷம் இது மாதிரி ஒரு துணியில் வச்சுட்டு ஃபேனை போட்டு காய வச்சுருங்க. இப்போ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம இந்த மாதிரி அரிசியில் கை வைக்கும் போது அரிசி நம்ம கையில் ஒட்டணும். இந்த அளவுக்கு காஞ்சாலே போதும். இப்போ அந்த அரிசியை எடுத்துகிட்டு வந்துட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நம்ம பல்ஸ் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் நிறைய செய்கிறதா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து வெளியில் கொடுத்து அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச இந்த அரிசி மாவை நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா நைஸ் சல்லடையாக போட்டு சலிச்சு எடுத்துக்கோங்க. இது மாதிரி ஒவ்வொரு டைமும் நீங்கள் சலிச்சு எடுத்துக்கும் போது நிறைய வந்து கப்பி மாதிரி வரும். ஸோ அதை அதை திருப்பி திருப்பி மிக்சரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சதுக்கு அப்புறமேட்டு கப்பி வந்திருக்கு. அதோட ஒரு நாலு ஏலக்காவும் சேர்த்து நான் அரைச்சிக்கிறேன், நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு த்ரீ டைம்ஸ் நான் மொத்தமாக அரைச்சேன். இந்த மாதிரி ரவை பதத்துக்கு வந்து கப்பி வந்ததுக்கப்புறம் நிறுத்திக்கலாம். இதை வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிவிட்டு அந்த மாவை நல்லா கை கொண்டு அழுத்தி விட்டுருங்க. இதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் காஞ்சிடக்கூடாது. அழுத்தி எடுத்த கப்பியில் ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்து அழுத்திக்கலாம். அது வந்து அதிரசத்துக்கு நல்லாயிருக்கும். இதை அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம அளந்தோம் இல்லையா, அதே டம்ளரில் ஒரு பங்கு அரிசிக்கு முக்கால் பங்கு அளவுக்கு மண்டை வெல்லம். ஸோ நம்ம ரெண்டு கப் எடுத்திருக்கோம். அதான் ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கனால ரெண்டு தடவை முக்கால் கப் முக்கால் கப் அளவுக்கு மண்டை வெல்லம் சேர்த்துக்கிறோம். நல்லா பொடிச்சிட்டு இப்போ அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை அடுப்பில் ஏற்றி நல்லா கரைச்சிட்டு ஒரு தடவை வடிகட்டிக்கலாம். அப்போ தான் தூசியெல்லாம் போயிடும். இப்போ இந்த தண்ணி வச்சு நம்ம பாகு காய்ச்ச போகிறோம். அதிரசத்துக்கு மண்டை வெல்லம் தான் பர்ஃபெக்டாக சூட் ஆகும். நீங்கள் அந்த வெல்லம் யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இப்போ அதை கொதிக்க வைக்கும் போதே ஒரு சிட்டிகை அளவுக்கு சுக்கு பொடி சேர்த்துக்கோங்க. இது மஸ்ட்டு. இதுதான் வந்து நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். அதிரசத்துக்கு பாகு பதம், அதாவது இந்த உருட்டுற பதம் வர அளவுக்கு நம்ம வந்து இதை வந்து பாகு காய்ச்சணும். இந்த பதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பதம் வந்து கரெக்டாக வந்தால் தான் நமக்கு அதிரசம் பிரியாமல் வரும். கரெக்டாக நமக்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா உருட்டு பதம். தண்ணியில் நீங்கள் போடும் போது இந்த மாதிரி அழகாக வந்து உருட்டை வரணும். உருட்டி எடுத்து உருட்டிங்கன்னா இந்த மாதிரி தக்காளி பழம் மாதிரி வரணும். அதை அழுத்தும் போது ரொம்ப ஹார்டாக இல்லாமல் சாஃப்டாக இருக்கணும். இந்த ஸ்டேஜ் வந்து கம்பி பதத்துக்கெல்லாம் அப்புறமேட்டு வரும். இப்போ நம்ம இந்த ஸ்டேஜ் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மாவெல்லாம் உதுத்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பார்க்குறதுக்கு அரைச்ச மாவு அதிகமாக இருக்கிற மாதிரியும் பாகு குறைவாக இருக்கிற மாதிரியும் தெரியும். பட் நீங்கள் போட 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 எல்லா மாவையும் அந்த பாகு நல்லாவே அப்சர்வ் பண்ணும். உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட் டைம் செய்கிறதுனால எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா நான் பாகு பத்தாதோன்னு நினச்சேன். ஆனால் பர்ஃபெக்டாக வந்து எல்லா மாவும் காலி ஆயிடுச்சு. ஆனாலும் இது நல்லா இறுகாமல் இந்த அளவுக்கு நல்லா லூஸாகவே இருந்தது. ஸோ இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. பாருங்கள், நான் எல்லா மாவுமே போட்டுட்டேன். ஆனாலும் எடுத்து ஊற்றும் போது உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக லேயர் லேயராக வந்து இந்த மாதிரி வந்து நல்லா இலகலாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமேட்டு இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இதோட ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க, நல்லா இனிப்பை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து ஒரு டைம் கலந்துட்டு இதை நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ண போகிறோம். அதிரசத்தை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்ட்டாங்க. ஸோ ஃபஸ்ட் டேவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடியோஸ் நான் பார்த்தேன் பண்ணுறதுக்கு முன்னாடி. நல்லா வந்து ஆறுனோட தான் வந்து மூடி போடணும் அப்படின்னாங்க. மேல் பக்கம் வந்து காயாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக நான் வந்து நெய் தடவி அப்படியே வந்து நல்லா ஆறுனோட மூடி போட்டு வச்சுட்டேன். ஸோ ஃபஸ்ட் டே வந்து திறந்து பார்த்தேன். நம்ம வச்சுருந்த மாவு நல்லா சூப்பராக பபுள்ஸ் வந்துட்டு அதே நேரத்தில் கொஞ்சம் இலகலாக இருந்தது. ஸோ நிறைய வீடியோஸ் நான் பார்த்த வரைக்கும் ஃபஸ்ட் டேவே கூட செய்யலாம் அப்படின்ட்டாங்க. ஸோ ஆனால் ட்ரெடிஷ்னலான மெத்தடில் செய்கிறதா இருந்தால் செகண்ட் டே தான் பெஸ்ட் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ உங்களுக்கு நான் இந்த ஃபுட்டேஜில் ஃபஸ்ட் டே வந்து தட்டி போட்டுற வீடியோவும் காமிச்சிருக்கேன், செகண்ட் டே வீடியோவும் காமிச்சிருக்கேன். பட் ரெண்டுத்துலேயுமே சூப்பராக வந்துருந்துச்சு. பட் என்ன டிஃப்ரெண்ட்டுன்றதையும் நான் சொல்லிடுறேன். ஸோ இந்த அளவுக்கு ஓரளவுக்கு மொத்தமாக தட்டிட்டு இந்த மாதிரி ஒரு கவர் வச்சு தட்டிட்டு நம்ம வந்து அடுப்பில் எண்ணெயை காய வச்சிடலாம். எண்ணெய் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஜஸ்ட் ஒரு சின்னோண்டு மாவை உருட்டுனீங்கன்னா லைட்டாக அடியில் இருக்கும். ஆனால் லைட்டாக வரணும் அந்த பபுள்ஸு, அந்த அளவுக்கு தான் காஞ்சிருக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு போட்டுறக்கூடாது, அப்புறம் உள்ளே வேகாது. பாருங்கள், இந்த மாதிரி அதிரசத்தை நீங்கள் உள்ளே வந்து போட்டதுக்கு அப்புறமேட்டு மேலே அதுவாகவே தானாக எலும்பி பூரி மாதிரி உப்பி வரணும். ஃபஸ்ட் டே வந்து நான் போடும் போது ஓரளவுக்கு உப்பி வந்திருந்தது. பட் செகண்ட் டே போடும் போது அதை விட சூப்பராக உப்பி வந்திருந்தது. ஆனால் எந்த இடத்துலையுமே எனக்கு பிரியலை. ஸோ அதனால் உங்களுக்கு கன்வீனியண்ட்டான ஃபஸ்ட் டேவோ செகண்ட் டேவோ நீங்கள் தாராளமாக போட்டு எடுத்துக்கலாம். ஆனால் அதிரசம் வந்து சுட்டு எடுக்கிறதுக்கு பொறுமை ரொம்ப முக்கியம். பொறுமையாக பண்ணிவிட்டு இது மாதிரி ஒரு மேஷரோ அல்லது இன்னொரு கரண்டியோ வச்சு நல்லா அழுத்தி கொடுத்தீங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய எண்ணெய் அப்படியே வந்து வந்துடும். அதை நல்லா வடித்து தனியாக எடுத்து வச்சிங்கன்னா சூப்பரான அதிரசம் ரெடி. ரெண்டாம் நாள் போட்டு பார்க்கணும்னு பாதி மாவை நான் அப்படியே எடுத்து வச்சுட்டேன். ஃபஸ்ட் டே போட்ட அதிரசம் சுட சுட சாப்பிட்ற செம்ம சாஃப்டாக இருந்துச்சு. பட் கொஞ்சம் ஆறினோன்னா கொஞ்சம் ஹார்டான மாதிரி இருந்தது. பட் அது பயப்பட தேவையில்லையா, ஒரு நாள் விட்டு சாப்பிட்டா தான் அதிரசம் சூப்பராக சாஃப்டாக இருக்குமா.
ஸோ அதே மாதிரி இப்போ செகண்ட் டே பாருங்கள், நான் எண்ணெய் சட்டி சின்னதாக வச்சுட்டேன். ஸோ நான் பாதி நேற்றே போட்டனால கொஞ்சம் தான் அதிரசம் பேலன்ஸ் இருந்ததுனால என்ன பாத்திரமோ அது மாதிரி சின்னதாக வச்சுட்டேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃபஸ்ட் டைம் போடுறதை விட ஃபஸ்ட் டே போட்டதை விட செகண்ட் டே வெயிட் பண்ணி போடும்போது பூரி மாதிரி இன்னுமே சூப்பராக உப்பி வந்துருந்துச்சு அதிரசம். ஸோ நீங்கள் ட்ரெடிஷ்னல் மெத்தட் படி செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஃபஸ்ட் டே விட நான் ப்ரிஃபர் பண்ணுறது செகண்ட் டே தான். ஏன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக வந்துருந்துச்சு. போட போட உப்பெல்லாம் வந்துகிட்டே இருந்துச்சு. சேம் ப்ரொசீஜர் தான், அப்படியே நம்ம வடித்து ஒவ்வொன்றா எடுத்துக்கலாம். ஸோ நான் எடுத்திருந்த மாவில் எனக்கு மொத்தமாக பத்து அதிரசம் வந்துருந்துச்சு ரெண்டு கப் அரிசிக்கு. செம்ம சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட்லாம் பக்காவாக இருந்தது. பட் நம்ம ஒரு நாள் விட்டு சாப்பிடும் போது தான் நல்லா சூப்பராக உள்ள சாஃப்டாக இருந்து வந்துருந்துச்சு. ஸோ அதிரசம் செய்கிறதுக்கும் சரி சாப்பிட்றதுக்கும் சரி பொறுமை ரொம்பவே முக்கியம். ஆனால் நல்ல ஒரு ரெசிபியை டேஸ்ட் பண்ணணும்னா கண்டிப்பாக கொஞ்சம் அதுக்குன்னு வெயிட் பண்ணி தானே ஆகணும். அந்த அளவுக்கு இந்த ரெசிபி செம்ம ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.